வரவு செலவு திட்டமானது ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றமான வரவு செலவு திட்டமாகவே கருதப்படுகின்றது. காரணம், இவ்வளவு நாட்கள் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை போல் அல்லாது இந்த வரவு செலவு திட்டமானது முழு நாட்டின் முழு நாட்டின் மக்களையும் ஒழுங்கு ஒரு குடையின் கீழாக ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை பார்ப்பது போல எல்லா மக்களையும் ஒன்றிணைத்ததாக வடக்கு கிழக்கு மேற்கு மேற்கு என்று மலையகம் என்று மத்தியம் என்று பார்த்து எல்லா ஜனங்களையும் ஒன்றிணைத்து இவ்வளவு நாட்களாக புறக்கணிக்கப்பட்டிருந்த ஜனத்தையும் ஒன்றிணைத்திருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக இளைஞர்களையும் அதே போல சிறுவர்களை மையப்படுத்தியிருப்பதற்கு காரணம், எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியானது வருங்கால சந்ததியினரையும் எதிர்காலத்தை குறித்து எங்களுடைய நாட்டின் பரம்பரை எங்கள் நாட்டினுடைய எதிர்காலத்தை குறித்து நோ முக்கிய கவனம் செலுத்தியதன் விளைவாக எதிர்கால சந்ததியினர் போசாக்கான ஒரு வளமான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு அது காரணமாகின்றது. பெண் என்பவளை ஒதுக்கி வைக்கப்பட்ட சமூகத்தை மாற்றி அவளையும் நாட்டின் ஒரு பங்குதாரர்களாக நாட்டின் அபிவிருத்தியின் ஒரு பங்காக மாற்றியிருப்பது இந்த இடத்திலே தெளிவுபடுகின்றது. தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்ன காரியங்கள் சிலவற்றை காணவில்லை என்று எதிர்கட்சியினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அதே போல எங்களுடைய கொள்கை பிரகடன உரையிலே முன்வைத்தது போல மலையக தோட்டுப்புறங்களிலே காணப்படுகிற வைத்தியசாலைகளை நாங்கள் தேசிய நீரோட்டத்தோடு இணைத்து செயல்படுவோம் என்று நாங்கள் சொன்னோம். அதே போல இம்முறை சுகாதாரத்துறையானது சுகாதார தேவைக்கு உட்பட்டு இருக்கிற சுகாதார தேவையானது சுகாதாரத்துறைக்கு அதிக பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது போல அதுபோல விசேஷமாக பெருந்தோட்ட சுகாதார தேவைக்கான அதை திறன்பட செய்வதற்கு மனித வளங்கள், உபகரணங்கள், அதே போல மருந்துகள் வழங்குவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி சொன்னதை செய்திருக்கிறோம்.